அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இதே பன்னெண்டை பற்றி நான் சொல்கிறேன். ரிஷப லக்னம்னு வைங்க. அந்த ரிஷப லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் யாரு? செவ்வாய். அவன் கன்னியில இருக்கிறான். சரி, கன்னியில மட்டும் இருந்தால் யோகம் செய்ய மாட்டான். ஆமா, ஏன்னா பன்னெண்டு கூடியவன் கெடனும் இல்லையா, அவன் திரிகோணத்துல போய் உக்காந்துட்டான். அதோட ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவனோ ராகு கேதுவோ சேர்ந்திருந்தா நிச்சயமா எழுதி வைங்க. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அவர் வண்டி வீடு வாசலோட அமக்கலமா இருப்பார். ஆமா, பன்னெண்டு கூடியவன் ஏதாவது ஒரு கிரகத்தோட சேர்ந்து கெடணும். அவன் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருக்கக்கூடாது, தனித்து இருக்கக்கூடாது, சுமனோட சேர்ந்து இருக்கக்கூடாது. ஆமா, அப்படி இருந்தா பெரிய பலன் எதிர்பார்க்க முடியாது. ஆமா, இப்போ இன்னொன்னு கேட்பீங்க, சரி லக்னத்துக்கு அஞ்சுல பன்னெண்டு கூடிய உக்காந்தான், அவனோட கேது சேர்ந்தான், இல்லை ராகு சேர்ந்தான், யோகமா அப்படின்னா நிச்சயமா யோகம் உண்டு, கவலையே இல்லை. ஏன்னா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், ஜாதகத்துல சும்மா நீங்க தனஸ்தானம் பாகியஸ்தானம் ஜீவனஸ்தானம் லாபஸ்தானம் பார்த்துன்னு இருக்காதீங்க, பன்னெண்டையும் பாருங்க. ஐயா உங்க ஜாதகத்துல பன்னெண்டு கூடியவன் தசை வந்தாலும் அதனுடைய புத்தி வந்தாலும் அதனுடைய அந்தரம் வந்தாலும் நிச்சயமா கை நிறைய காசு அள்ளி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.